அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. எப்பயும் போல தான் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். ஒரு எட்டு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன்னா, எந்திரிச்சோடனே அடுப்பில் ஒரு அடுப்பில் சுடு தண்ணி போட்டுட்டு ஒரு அடுப்பில் எப்பயும் போல் டீயை போட்டாச்சு. அஃப்ரீனத்தை பார்த்தீங்கன்னா நாங்கள் தூங்கிட்டு இருக்கும் போதே காலையிலேயே போய் குஸ்கா வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. காலையில் எந்த பிரேக்ஃபாஸ்ட்டும் செய்ய வேணாம், கொஞ்சம் நேரம் தூங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு. என்னடா இது புதுசாக இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கே ஒரே ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா ஏன்னா வந்துட்டு நானே எப்பயாச்சும் பாப்பாவுக்கு வாங்கி கேட்டால் கூட வேணாம் நீயே செஞ்சு கொடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் தூங்கி இருக்கிற டைமில் போய் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதே பார்த்தீங்கன்னா நானும் அஃப்ரீன் பாப்பாவும் சாப்பிட்டுட்டோம். அஃப்ரா குட்டிக்கு எப்பயும் போல் குட்டி தோசை இருக்கே, அதை ஊற்றி கொடுத்தாச்சு. பாவம் அவளே தோசையை வெறுத்துருவா, அந்த அளவுக்கு தோசை கொடுத்துட்ருக்கேன். தோசை இட்லி ஏதாவது ஒன்று தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்கறது பாப்பாவுக்கு. பாப்பா வந்துட்டு அவங்க அக்கா கிட்ட உட்காந்து ஒரு ஒரு பருக்கையாக எடுத்து கொடுத்துட்டு இருந்தாலும் அதை அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தா. ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துட்டு தண்ணி நிறைஞ்சு போச்சு. அதை வந்துட்டு அஃப்ரீனாத்தா வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதில் நட்டு இருக்கும்ல, அதை எனக்கு கலட்ட தெரியாது. அவங்களே க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. அப்பாடா ஒரு வேலை முடிஞ்சிருச்சு நமக்கும். இந்த மாதிரி அவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருக்குல்ல. அப்படியே பார்த்தீங்கன்னா சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி சாம்பார் வச்சுட்டு பீஃப் இருந்துச்சா கொஞ்சோண்டு கால் கிலோ இருந்துச்சு. அதை வச்சே தவா வடை மாதிரி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஒரு அடுப்பில் ஒலையை வச்சுட்டு ஒரு அடுப்பில் சாம்பாருக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு குக்கரையும் மூடி வச்சாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் பாப்பாவுக்கு தலைக்கு குளிக்க வச்சுருந்தேன். தூக்கம் வந்துருச்சு போல இருக்குது. அப்படியே படுத்து தூங்கிட்டாங்க. கிச்சனுக்குள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே நல்லா தூங்கிட்டாங்க மேடம். தலையை கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு நம்ம அஃப்ரா குட்டி தான் இன்றைக்கி தூங்கவே மாட்டிக்கிட்டா. அவ முழிச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லாமல் அவங்க அக்காவையும் போட்டு அடித்து எழுப்பிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் சும்மா இருடின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்தாச்சு. குக்கரும் பார்த்தீங்கன்னா விசில் விட்டுருச்சு. அதையும் ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை வந்துட்டு சாப்பாடு குதிச்சிருச்சு. அதையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வந்துட்டேன். இவ இன்னமும் தூங்குன மாதிரி இல்லை, அப்படியே பாசமாக வந்துட்டு அவங்க அக்காவை தட்டி விடுறது என்ன, உப்பா கொடுக்கறது என்ன, ஒரே பாச போராட்டமாக தான் இருக்கும். அஃப்ரா குட்டியும் அஃப்ரீன் பாப்பாவும் மஷாலா வந்துட்டு ரெண்டு பேருமே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. கடைசி வரைக்கும் இன்ஷால்லா இப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு துவா பண்ணிக்கலாம். இன்னும் த்ரீ டேஸில் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனோட அத்தாவோட பர்த்டே வருதா, அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன வாங்கி கொடுக்கறதுன்னு தெரியலை. ஆனால் வாங்கி கொடுக்கறது வந்துட்டு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுட்ருக்கேன். அவங்களுக்கு எந்த திங்ஸ் இல்லையோ அதை தான் மோஸ்ட்லி நான் வாங்கி கொடுப்பேன்னா அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நினச்சி வச்சிட்ருக்கேன். ஆல்ரெடி செயின் வாங்கி கொடுத்துட்டேன்ல, இதுதான் உங்கள் பர்த்டே கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தானே வாங்கி கொடுத்தேன். சரி நம்மளா நம்ம சேர்த்து வச்சுருப்போம்ல, அந்த காசில் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த வீடியோலாம் அவங்க பார்க்க மாட்டாங்க, பார்த்தாலும் பிரச்சனை இல்லை, எப்படியோ ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறேன்னு அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் அது சர்ப்ரைஸுன்னு சொல்லிட்டு நான் சும்மா வெறுப்பேற்றுவேன், அவ்வளோதான். ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா பீஃப் தவா வடை கேட்டிருந்தாங்களா, அவங்களுக்காக தான் இந்த ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பார்த்துக்கோங்க. நான் பெருசாக வந்துட்டு எந்த மசாலாவும் போட மாட்டேன். ஃபஸ்ட்டு பீஃபை வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து அவங்க ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம அஃப்ரா குட்டி ஏதாவது நம்ம மிரட்டணும்னு வைங்களேன், அப்படியே நம்மளை சிரிச்சே சமாளிச்சிருவா. பாருங்கள் எப்படி சிரிக்கிறா பாருங்க. நான் மிரட்டிட்டு இருந்தேன் அப்போ அப்படியே சிரிச்சுட்டு எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டா. இப்போ வந்துட்டு என்னென்ன மசாலா போடலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம வீட்டில் கரம் மசாலா அரைச்சி வச்சுருப்போம்ல அது ஒரு ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலாவோட மெஷர்மெண்ட் கேட்டிருக்கீங்க, இன்ஷால்லா அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் டைம் இல்லையா, அதனால் அதெல்லாம் அப்லோட் பண்ண முடியல. அதுலேயே வந்துட்டு கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு வெங்காயம்லாம் இருக்கிறது பிடிக்குன்னா குட்டி குட்டியாக சாப் பண்ணி கூட போட்டுக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். எனக்கு வெங்காயம் அவ்வளோவா பிடிக்காதா, அதனால் நான் போடலை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுருவேன். அதுக்கப்புறமா தான் நான் ஃப்ரை பண்ணுவேன். ஃப்ரை பண்ணுறது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் இருக்கும்ல, அதில் தான் ஃப்ரை பண்ணுவேன். டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி. ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னைய மாதிரியே ஒரு சிஸ்டர் இருக்காங்களா, அவங்களுக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூல் ஃப்ரெண்டாக. அவங்க பேர் வந்துட்டு நூர் நிஷா சிஸ்டர். உங்களை மாதிரியே இருப்பாங்க, நான் கூட அவங்களும் நினச்சி தான் உங்கள் சேனலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னாங்க. பாருங்களேன், என்னைய மாதிரி கூட ஒருத்தர் இருக்காங்க. இந்த மாதிரி கேட்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குல்ல, நம்மள மாதிரி கூட ஒருத்தர் இருப்பாங்களான்னு தோணுது. ஆனாலும் அந்த ஸ்கூல் ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க பாருங்களேன், எனக்கு கூட நிறையா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னா வேதா, ஜீவிதா, நிவேதா, நர்மதா, இந்த மாதிரி தாத்தால முடியும். அப்புறம் ஜெஃப்ரி. இவங்க எல்லாருமே எனக்கு வந்துட்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஸ்கூல் டேஸ்லாம் மறக்கவே முடியாதுல்ல. நிறையா தப்பு பண்ணியிருப்போம், நிறையா குறும்பு பண்ணியிருப்போம், அதெல்லாம் சொல்லவே முடியாது. ஸ்கூல் டேஸ் ஸ்கூல் டேஸ் தான். அப்படியே பேசிகிட்டே சாம்பார் வச்சுட்டேன்னா இங்கிட்ட என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, மஃப்ரா குட்டியை ஒரு வழியாக தொட்டியில் போட்டு ஆட்டி தூங்க வச்சாச்சு. நம்ம குட்டி வாண்டி எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு தோசைக்கல்லையும் காய வச்சுட்டேன். நான் ஒரு வழியாக சாப்பாடு வடிச்சாச்சு, சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அப்புறமா தோசைக்கல்லில் தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி வடை மாதிரி தட்டிட்டு அப்படியே எல்லாத்தையும் வந்துட்டு தோசைக்கல்லில் அடுக்கி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், நிறையா மசாலா கூட தேவையில்லை. மஞ்சள் பொடி, மிளகா பொடி, உங்கள்கிட்ட கரம் மசாலா இல்லைன்னா ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் சோம்பு போட்டு அதிலே போட்டு அரைச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அதுவே போதும், நல்லா வாசனையாக இருக்கும். இங்கிட்ட எப்பயும் போல் பாத்திரம் வேறு சேர்ந்துருக்கா, அதை நான் வந்து கழுவணும். அதுக்காக இந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே ஒவ்வொரு வேலையாக செஞ்சுட்டோன்னு வைங்களேன், பாப்பா எந்திரிக்கிறதுக்கும் நம்ம வேலை முடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குமா. இந்த அடுப்பில் வந்துட்டு அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும், அப்போ தான் வந்து நல்லா குக் ஆகும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செம்ம வெயில் வீட்டுக்குள்ளே வரைக்கும் அடிச்சிட்டு இருந்துச்சு. கிளைமேட் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் தான் நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு, மறுபடியும் வெயில் அடிக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. சென்னை பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இது வந்துட்டு ஒரு சைடு வேகிறதுக்குள்ளேயே பாத்திரத்தை எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கவுத்தி வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த பிளேஸில் அடுக்கி வைக்கணும், அந்த வேலை இருக்குது. வடையும் பார்த்திங்கன்னா ஒரு சைடு குக் ஆயிருச்சா, இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஆல்ரெடி சொல்கிறாங்க நிறைய பேருக்கு எண்ணெய் கம்மி பண்ணிக்கோங்க, எண்ணெய் கம்மி பண்ணிக்கோங்க, நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க. நானும் கம்மியாக தான் ஊற்றுறேன், அது எப்படி இப்படி அதிகமாகுதுன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்துட்டு என்னை சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணணும், ஏன்னா ஹெல்த்துக்கு அது ஹெல்த்து நல்லதுக்காக தானே சொல்கிறாங்க. அதனால் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். ஒரு சைடு பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆயிருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டு எடுத்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அந்த சாம்பாருக்கும் இந்த வடை கொஞ்சம் லைட்டாக காரமாக இருந்துச்சா சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டோட சண்டே ரெசிபி பார்த்திங்கன்னா இதுதான். அப்புறமா ஸ்கூல் டேஸில் வந்துட்டு எல்லாருக்குமே ஸ்வீட் ஸ்வீட்டாக மெமரிஸ் இருக்கும்.
அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே இப்போ வரைக்கும் என்னால் மறக்கவே முடியாது. நான் ரொம்ப க்ளோஸாக, நம்மளே நமக்கு க்ளோஸுன்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா வேதா தான். அவ அவளை தான் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப க்ளோஸாக நினைப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னென்னு எனக்கு சொல்ல தெரியல, அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வரைக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் டெய்லிலாம் பேச மாட்டோம், எப்பயாவது மெசேஜ் பண்ணிக்கிடுவோம், அவ்வளோதான். இருந்தாலும் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா வேதா தான். அஃபீனத்தாவும் வந்து சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டாங்க. பாப்பா வந்துட்டு இப்போ வரைக்கும் தூங்கிட்டு தான் இருந்தா. நானாக எழுப்பி சாப்பிட்டுட்டு தூங்குமான்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்டொமக் பெயினாக இருக்குன்னு சொன்னால, அதனால் தயிர் ஊற்றி பிசைஞ்சு கொடுத்தேன். அஃபீனுக்கு எப்பயுமே தயிர், பால், நெய் இது மூணுமே ரொம்ப பிடிக்கும். சரி அவளுக்கு பிடிச்சதே கொடுத்தலான்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுட்டு நம்ம அஃப்ரா குட்டியோட விளையாட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாப்பாவுக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டேன். நானும் அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா அந்த பேர் சொல்லி விளையாடுவோம்ல, அந்த விளையாட்டு தான் விளையாண்டுட்டு இருந்தோம்.
அஃப்ரா கானா பே அஃப்ராமா கானா பே அஃப்ரா கிளி காணோம் பே மொட்டை பையா காணா பே. என்னடா பாக்குற? என்னது காக்கா? அஃப்ரா காணா காக்கா உங்க அம்மாவை பார்க்க போயிருக்கோம். என்னம்மா பாக்குற?
இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. குட்டி day குட்டி vlog. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டே மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.